வணக்கம் நண்பா, இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா Sony 6100 ஓகேங்களா, அந்த கேமரா பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் 3 வெரைட்டி இருக்குது, 6100 and 6100Y and 6100L அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்த பற்றியுமே இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம எதில் ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா எல்லா வெப்சைட்லேயுமே அவைலபிள் இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட், ரிலையன்ஸு, ஸோ குரோமா எல்லாத்துலேயுமே இருக்குது. எல்லாத்துலேயும் என்ன ரேட்னா 78,000லேருந்து 82,000. ஸோ ஒவ்வொரு ஸ்டோரை பொறுத்த மாதிரி சேஞ்சஸ் இருந்துச்சு ஓகேங்களா. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண வந்து 78,000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணோம். ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணோன்னா பல்கான ஒரு பேக்கேஜ் இருந்துச்சு. கீழே கேமராவும் மேலே வந்து ஒரு பிளாக் கலர் ஒரு கவரும் இருந்துச்சு ஓகேங்களா. நான் எல்லாத்தையுமே காட்டுறேன். இந்த கேமரா வாங்கும் போதே 64 GB SD card வந்து ஃப்ரீயாக அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. அது சோனி கார்டு தான் ஓகேங்களா. ஸோ டாப்பில் வந்து ஒரு கவர் இருந்துச்சு. அந்த கவரையும் ஓப்பன் பண்ணிட்டு அது என்னென்னு சொல்லிட்டு காட்டிடுறேன். இந்த பேக்கில் வந்து ரேட்டு 610 ரூபா போட்டுருந்துச்சு ஓகேங்களா மக்களே. ஸோ இது என்ன கவர்னு பார்த்தீங்கன்னா கேமரா வைக்கிறதுக்கான பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் பே பண்ணுறதுலாம் இல்லை. நம்ம வந்து கேமரா ஆர்டர் பண்ணும்போதே இது வந்து எக்ஸ்ட்ரா அது கூட தான் சேர்ந்து தான் வருது ஓகேங்களா. இதில் வந்து என்னென்ன பகுதிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதையுமே வந்து காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த பேக் வந்து கம்ஃபர்டபுளான பேக்கான்னு தெரியும்ல. ஃப்ரண்ட்டில் வந்து அக்சசரிஸ் வைக்கிறதுக்கு பேட்ரி அண்ட் அந்த சார்ஜிங் கேபிள் அந்த அடாப்டர் எல்லாத்தையுமே வைக்கிறதுக்கு போதுமான அளவு இருக்குது. டாப்பில் வந்து நம்ம கேமரா லென்ஸ் எல்லாத்தையுமே வச்சுக்கலாம் ஓகேங்களா. ஸோ நான் வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்து கேமரா வாங்கிட்டேன், எனக்கு ஒரு முக்கியமான பகுதியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடலாம். அது வந்து அவைலபிள் இருக்குது. அதாவது சோனி லோகோ வந்து அதிலே இருக்குது. ஸோ அவங்களோட சோனி அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இருக்குது ஓகேங்களா. ஜஸ்ட் வந்து நம்ம வந்து கேமரா வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு நான் உள்ளே என்னென்ன டீட்டெயில்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்லிடுறேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Sony 6100Y ஓகேங்களா. இதில் 3 வெரைட்டி இருக்குது, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ இதில் வந்து எல்லாமே உள்ளே என்னென்ன லென்ஸ் இருக்குது, என்னென்ன அக்சசரிஸ் இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸோட ரேட்டு 89,990 ரூபா. இன்கேஸ் நீங்கள் சோனி வெப்சைட்டில் வாங்கினீங்கன்னா இதுதான் ரேட்டு. இதுவே நீங்கள் வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கும்போது ஒரு 10,000 ரூபா வரைய கம்மியாக இருக்குது. நீங்கள் கார்டு ஆஃபரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே உள்ள எல்லா பொருளையும் காட்டுறேன். ஏன்னா இதில் வந்து அன்பாக்ஸுக்காகவே ஒரு வீடியோ போடணும். உடனே வந்து ஜஸ்ட் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு என்னென்ன இருந்துச்சுன்னு ஒன்றெல்லாம் காட்ட முடியாது. ஏன்னா இதில் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால் அன்பாக்ஸு நீங்கள் செப்பரேட்டாக பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது வீடியோவோட ரிவ்யூஸ் கேட்டால் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணோன்னே நம்ம வாரண்டி கார்டு, ஜஸ்ட்டு கேட்லாக்கு, அதுக்கப்புறம் இதை ரெஜிஸ்டர் பண்ணால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டு, இந்த மாதிரி சில ஒரு இன்ஃபோ புக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இது அஸ் யூஸ்வல் எல்லா ஒரு ப்ராடக்ட்லேயும் இருக்கிறது தான். ஸோ அதை தவிர்த்து இதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பேக்கை தாண்டி உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் எல்லாத்தையுமே காட்டுறேன். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓகேங்களா. ஓகே, மேலே உள்ள இப்போ கவரை வந்து எடுத்துருவோம். எடுத்தோன்னே உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் வந்து காட்டிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டியாக ஒரு கவர் இருக்குது. ஸோ இந்த கவர் வந்து என்ன பர்பஸ்க்காக அப்படின்னு சொல்கிறதுல ஒரு வேலை SD card தான் வைக்கிறதுக்கான. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பவர் கார்டு இருக்குது. இது வந்து ஏசி அடாப்டர். ஸோ ஏசி மூலியமாக சார்ஜ் பண்ணுறது, அதாவது ஏசி ப்ளக்கில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம சார்ஜ் பண்ணுற மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒரு மைக்ரோ USB cable இருக்குது. அதாவது ஒன் சைடு USB போட்டு வந்துடுது, இன்னொரு சைடு மைக்ரோ USB வந்துடுது, ஓகேங்களா. ஏன்னா இதுதான் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான கேபிள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான டேக் இருந்துச்சு, அதாவது பிளாக் கலர் டேக் இருந்துச்சு. இது வந்து கேமராவில் மாட்டி நம்ம கழுத்துலாம் மாட்டுவாங்கல்ல, ஸோ அந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல. ஸோ இந்த டேக் வந்து இருந்துச்சு. ஸோ ப்ரொஃபஷனல் கேமராமேனுக்கு வந்து தெரியும் இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலாக இருந்துச்சு. இது வந்து அந்த டேக்கை வந்து டைட் பண்ணுறதுக்கான மெட்டீரியலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நான் நினைக்கிறேன், ஓகேங்களா. எனக்கும் அடுத்து என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கவரில் வந்து ஒரு பேட்ரி இருந்துச்சு. ஏன்னா இதுதான் முக்கியம். இது வந்து சோனியோடது பேட்ரி, ஓகேங்களா. ஒரிஜினல் பேட்ரி 7.25 வோல்ட்டு 1020 மெகாம்ஸ் பேட்ரி. ஒரே ஒரு பேட்ரி தான் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ ரெண்டு பேட்டரியும் எதுவும் இல்லை. இதில் வந்து இன்ஃபோ லித்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான பிராண்டோட நேம் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டர் இருக்குது. அதாவது அந்த பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு பேட்டரியை வந்து நம்ம கேமராவில் போட்டு சார்ஜ் பண்ணுறது தான். இது வந்து எக்ஸ்டர்னல் அடாப்டர், அதாவது ஏசிலேருந்து டிசியாக கன்வெர்ட் பண்ணி தர்றது. ஒரு பக்கம் வந்து ஏசி அடாப்டரை கனெக்ட் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் யூஎஸ்பி மூலியமாக சார்ஜிங் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏசி சப்ளை, ஓகேங்களா. அந்த 230 வோல்ட்டில் வந்து ஒர்க் பண்ணக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் இந்த லென்ஸு தான். அதாவது இப்போ நீங்கள் இந்த லென்ஸோடு வாங்கினா இந்த கேமராவோட பேர் 6100Y, ஓகேங்களா. 6100Yன்னு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 55 to 210 mm உடைய எக்ஸ்ட்ரா லென்ஸ் வந்து கிடைக்கும். இதுதான் வந்து அந்த லென்ஸு. இன்கேஸ் இந்த லென்ஸு வேண்டாம்னா உங்களுக்கு அதுக்கு தக்கன அதோட ரேட்டு வந்து கம்மியாகும். ஏன்னா இந்த லென்ஸை சேர்த்து வாங்கும்போது உனக்கு 12லேருந்து 13 வரைய ரேட்டு கூட இருக்கும். நீங்கள் இந்த லென்ஸ் இல்லாமல் வாங்கினீங்கன்னா அந்த 12,000லேருந்து 13,000 வரைய ரேட்டு கம்மியாகும். இந்த லென்ஸ் வந்து 55 mm to 210, அதாவது 210 mm வரைய உள்ளது. இந்த லென்ஸோட மேடின் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து மேடின். எல்லா டீட்டெயிலுமே அந்த லென்ஸ்லேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ டாப் எண்டு ரெண்டையுமே க்ளோசர் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்கள்ல. ஸோ அதுலேயே மேட் இன் தாய்லாந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து எலக்ட்ரானிக் மவுண்டுக்குள்ளது. ஸோ இந்த கேமராக்களில் வந்து ICLE அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. என்ன ரீசன்னா இன்டர்சேஞ்சபிள் லென்ஸ் கேமரா அப்படின்னு அர்த்தம். அதாவது நமக்கு தேவையான லென்ஸை வந்து நம்ம வந்து மாற்றிக்கிடலாம், ஓகேங்களா. இன்டர்சேஞ்சபிள் தான், ஓகேங்களா. ஸோ இந்த லென்ஸில் வந்து டாப்பில் வந்து போகிறது, கீழே வந்து டவுனில் வர்றது பார்க்குறீங்க. ஸோ டாப் எண்டில் வந்து உங்களுக்கு க்ளோசர் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக. இது வந்து அடிஷ்னல் லென்ஸு தான். இது இல்லாமல் கூட நீங்கள் வேணும்னா தாராளமாக இந்த கேமரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்டர்சேஞ்சபிள் லென்ஸ் தான். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக இந்த லென்ஸை எடுத்துகிட்டு வேறு லென்ஸ் மாட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து நமக்கு கேமரா அவைலபிள் இருக்குது. அந்த கேமராவோட எடுத்துருவோம். ஏன்னா இந்த கேமராலே ஒரு வகையான லென்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும். இந்த லென்ஸோட வாங்கினா அதோட நேம் வேறு, ஓகேங்களா. நான் ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நான் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து கேமரா. ஸோ இது வந்து கேமரா மவுண்டோட சேர்த்தும் லென்ஸும் இருக்குது. இது வந்து அவுட்ரு லுக், ஓகேங்களா. ஸோ நமக்கு நார்மலாக ஒரு கேமராவில் என்னென்ன பட்டன்ஸ்லாம் அவைலபிள் இருக்குமோ எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஃப்ளாஷ் லைட்லேருந்து மெனு, அந்த அதுக்கப்புறம் நம்ம செலக்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸாக இருக்கட்டும், டெலீட்டு, ரெக்கார்டிங் எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. நார்மல் ஒரு கேமராவில் இருக்க எல்லா ஃபங்க்ஷனாலிட்டியும். இது வந்து ரொட்டேட் பண்ணி நம்ம மெனு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறது, ஆடியோவா, வீடியோவா, ஃபோட்டோவா, போர்ட்ரேட்டா எல்லாமே. இது வந்து நமக்கு தேவையான பேட்ரி அண்ட் SD card போடுறதுக்கான ஸ்லாட் இருக்குது. ஓகேங்களா? அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு போட்டு ஃபோட்டோ எல்லாமே கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து SD card போடுற மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ முன்னாடி வந்து நம்ம பேட்ரி போடணும், இந்த சைடில் வந்து SD card போடணும். ஸோ லாக்கர் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ஈஸியாக தான் இருக்குது. ஸோ 4K 6100 இந்த கேமரா வித்து அதில் ஆல்ரெடி இருக்கிற லென்ஸோட வாங்கினீங்கன்னா அதோட நேம் 6100 எல்லுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த லென்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16 to 50 mm. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆல்ரெடியே நமக்கு ஃப்ளாஷ் இருக்குது. இந்த ஃப்ளாஷை இப்படி தான் ஓப்பன் பண்ணணும்னு தேவையில்லை, நான் ஓப்பன் பண்ண மாதிரி அதுக்கு செப்பரேட் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணாலும் ஃப்ளாஷ் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் இதில் வந்து LCD டிஸ்பிளேவும் வந்துடுது. ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இதிலேயே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பட் டச் ஸ்க்ரீன் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறங்க. இதில் என்னென்ன போர்ட்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டா போர்ட், அதாவது ஒரு HDMI, அதுக்கப்புறம் டேட்டா போர்ட், உங்களோட டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ ஜாக், அதாவது ரெக்கார்டிங் பண்ணும்போது உங்களுக்கு மைக்கு மாட்டணும், இல்லை ஆடியோ அவுட்புட்டு, ஸோ இந்த மாதிரி எல்லா அதுக்கான போர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டாப்பில் வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள பேட்டரியை இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஆன் பண்ணி காட்டிடுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் வந்து கேமரா வாங்க போகிறீங்க, எனக்கு வந்து ஒரே டவுட்டாக இருக்குது, 6100 வாங்கணுமா, 6100 எல்லு வாங்கணுமா, இல்லை ஒய் வாங்கணுமா அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு எனக்கு வந்து தூரத்தில் உள்ளதெல்லாம் எதுவுமே எடுக்க தேவையில்லை, பக்கத்தில் வச்சு நான் வந்து ஒரு ரெக்கார்டிங் பண்ண போகிறேன்னா நீங்கள் வந்து லென்ஸு செப்பரேட்டாக வாங்கணும்னு தேவையே இல்லை, 6100 எல்லு மட்டும் வாங்கிக்கிறேங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து எனக்கு வந்து லென்த்தில் உள்ளதையும் எடுக்கணும், நான் லென்ஸ் யூஸ் பண்ணி தான் வீடியோவே ரெக்கார்ட் பண்ண நினைக்கிறேன், ஏன்னா லென்ஸ் யூஸ் பண்ணால் ஒரு வகையான கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து 6100 ஒய் எடுத்துக்கிறீங்க. ஏன்னா லென்ஸு மாட்டி நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது அதோட ஃபோட்டோவோட இன்ஃபர்மேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப ப்ராப்பராக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான். ஸோ எல்லாருக்குமே டவுட் இருந்திருக்கு, என்ன இதில் வந்து 6100ன்னு இருக்குது, 6100 எல்லுன்னு இருக்குது, 6100 ஒய்ன்னு இருக்குது, இது வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டு கிடச்சிருக்கும். ஸோ 6100ன்னு சொல்கிறது கேமரா, அதுக்கப்புறம் வர்ற லென்ஸை பொறுத்து தான் மாடல் வந்து சேஞ்ச் ஆகும், மற்றபடி எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. ஓகேங்களா? அதில் வந்து கிளியராக இருந்துக்கிறேங்க. இப்போ நம்ம கேமராவை ஆன் பண்ணி நார்மலாக வர்ற செட்டப் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், தெரியுதுங்களா? ஸோ இது நார்மல் செட்டப் ஆன் பண்ணோன்னா ஜஸ்ட் வந்து இங்கிலீஷு அண்ட் அதுக்கப்புறம் டேட்டு டைம் இதெல்லாம் செலக்ட் பண்ண சொல்லுது. அதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு டேரெக்டாக வந்து ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப வந்து ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு செட்டப் இருக்கும் அப்படிலாம் எதுவுமே நினச்சிடாதீங்க, ரொம்ப சிம்பிளான ஈஸியான செட்டப் தான். அதனால் நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு இல்லை. ஜஸ்ட் அதை கான்ஃபிகரேஷன் பண்ணோன்னா டிவைஸ் வந்து பூட்டபிள் ஆயிரும். ஸோ மேலே டாப்பில் வந்து அவங்க நமக்கு ஸ்க்ரீன் தரும்போது, அதாவது கேமரா வரும்போதே டாப்பில் வந்து லென்ஸ் வந்துடும். தெரியுதுங்களா நான் சொன்னது? இதுதான் அந்த லென்ஸ். இந்த லென்ஸோட எம்எம் வந்து 16 mm to 50 வரைய வந்து ஷூட் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? ஸோ இந்த லென்ஸோட வாங்கினா அதோட பேர் எல்லு. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இந்த லென்ஸை கழட்டிட்டு பெரிய லென்ஸை போட்டால் அதுக்கோட பேர் ஒய். மற்றபடி எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக Sony 6100ஓட unbox பற்றி பார்த்துருப்பீங்க. நான் இன்னுமே ரொம்ப ப்ராப்பராக இந்த கேமராவை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. பட் யூஸ் பண்ண வரைய ஓகேவா இருந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வந்து ரிவ்யூ வீடியோ போடுங்க, நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கிளியராக வந்து ரிவ்யூ கொடுங்க அப்படின்னா தாராளமாக பண்ணுறோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான். ஏன்னா இந்த கேமராவுக்கு அன்பாக்ஸ் வீடியோ செப்பரேட்டாக பண்ணி தான் செய்யணும். ஏன்னா அவ்வளோ மெட்டீரியல்ஸ் உள்ளே இருக்குது. இன்கேஸ் ரிவ்யூ வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், தாராளமாக வந்து இதை ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கான ஃபோட்டோஸ் எல்லாமே அட்டாச் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதுவரைய பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.